ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இது வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் கிடையாது, உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. மொத்தமாக வந்து ஒரு 3093 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஸோ பெண்களுக்கெலாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே வந்து விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 11th ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் railway recruitment செல்லேருந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நார்த்தன் ரயில்வேலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு 3000க்கு மேலே வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோடில் மட்டும்தான் வந்து இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இங்கே வந்து டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 11th January வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மெரிட் லிஸ்ட் வந்து பார்த்தோன்னா எப்போ வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்கன்னா 12th பிப்ரவரி அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து மெரிட் லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வெளியிட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மினிமம் வந்து நீங்கள் 10th வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். 10th மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ NCVT SCVTக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 10th வந்து நீங்கள் வந்து 50% நீங்கள் மார்க் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது 250 மார்க் நீங்கள் எடுத்திருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் 10th முடிச்சுட்டு நீங்கள் வந்து NCVT SCVTக்கான சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து 15 சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து 24 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அவங்களாம் வந்து 29 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களாம் 27 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா யார் யாருக்கெல்லாம் ஃபீஸ் கிடையாதுன்னா SC, ST, person disabilities, women category இவங்களுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் 100 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். மோட் ஆஃப் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பேசிஸ் ஆஃப் மெரிட் லிஸ்ட்னே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா there will be no written test or வைவானே கொடுத்துட்டாங்க பாருங்கள். உங்களுக்கு வைவாவும் கிடையாது, ரிட்டன் டெஸ்ட்டும் கிடையாது. ஸோ உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா மெரிட் பேஸ்ட் தான் உங்களுக்கு வந்து இதில் செலெக்ஷன் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து எடுக்கிறதுனால வந்து 1 இயர் இது உங்களுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஸ்டைஃபனுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா நீங்கள் ஆன்லைன் மோடில் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ஸ்டெப்ஸுமே வந்து இங்கே இருக்குது. இதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எந்தெந்த இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு யூனிட் வைஸாக வந்து பார்த்தோன்னா டிவிஷன் வைஸாக வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த ட்ரேட் வைஸாக உங்களுக்கான வேகன்சி இருக்கும். நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு 3000க்கு மேலே வந்து வேகன்சி இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.